தென்னிந்திய சினிமாவின் பிரபல கதாநாயகிகளில் ஒருவரான அமலா பால் இவர் தமிழில் வெளிவந்த மைனா படத்தின் மூலமாக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். பின் விஜயுடன் இணைந்து தலைவா, தனுஷுடன் இணைந்து வேலையில்லா பட்டதாரி ஆகிய படங்களில் நடித்து முன்னணி நடிகையானார். தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கினார். அவர் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான ஆடு ஜீவிதம் படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. நடிகை அமலா பால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஜய் தேஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் சமீபத்தில் விழா ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை அமலா பால் தனது கணவர் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். இதில் இதில் முதன் முதலில் நானும் என் கணவரும் கோவாவில் சந்தித்தோம். அவர் குஜராத்தி என்றாலும் கோவாவில் தான் வசித்து வந்தார். அவருக்கு தென்னிந்திய படங்கள் பார்க்கும் பழக்கமில்லை. அதனால் நான் ஒரு நடிகை என்பதை அவருக்கு தெரியாது. நானும் அதை காட்டிக்கொள்ளவில்லை. சில நாட்களுக்கு பின் தான் அவருக்கு தெரிய வந்தது. நான் கர்ப்ப காலத்தில் இருக்கும் போதுதான் என்னுடைய படங்களை பார்த்தார். அவர்களுக்கு விருது நிகழ்ச்சிகளை பார்ப்பது மிகவும் பிடிக்கும். நான் விருது விழாவிற்கு சென்று விருது வாங்குவதையும் ரெட் கார்பெட்டில் நடப்பதையும் அவர் மிகவும் வியப்பாக பார்த்தார் என அமலா கூறியுள்ளார்.